ஹாய், இன்ப சுற்றுலா, அதாவது ஃபேமிலி சுற்றுலாங்க. ஃபேமிலி சுற்றுலானே அது ஒரு தனி இன்ப சுற்றுலா தாங்க. அதில் இருக்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து வேற எதுலேயுமே கிடைக்காது. நீங்கள் தனியாக சிங்கிளாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை போய் பாருங்களேன், அந்த சுற்றுலா விட நம்ம ஃபேமிலி நிறைய பேர் சேர்ந்து அப்படியே குரூப்பாக போனோம்னா அந்த சுற்றுலா வந்து ஒரு தனி இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. ஆட்டம் பாட்டம் மியூசிக்கு டான்ஸிங் இப்படி வந்து அது ஒரு களை கட்டும். அந்த திருவிழா மாதிரி ஒரு ஃபீலிங்கில் அந்த சுற்றுலா வந்து ஒரு களை கட்டுங்க. நாங்கள் ஒரு 2 நாள் கேரளா ட்ரிப்பு போனோங்க, ஃபேமிலி ட்ரிப். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிக்கிறேன். நாங்கள் செலக்ட் பண்ண இடம் இடுக்கி. இடுக்கி அதை கேரளாவில் இடுக்கினாலே சூப்பர் தானேங்க. அந்த இடுக்கியில் எப்படியுமே அந்த கிளைமேட் வந்து அந்த பசுமை, அந்த கூலிங் எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நாங்கள் திருச்சி தான் ஃபர்ஸ்ட்டு. அங்கே எல்லாரும் அங்கே தான் கிளம்புவாங்க. வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். வேன் சூப்பர் வேனுங்க, நல்லா பாட்டெலாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் 4 o'clock நாங்கள் திருச்சியில் கிளம்புனாங்க. 15 மெம்பர்ஸு. இது ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்சிவாக இருக்கும் நீங்கள் அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்லைங்க. நாங்கள் 15 பேர் தான் போனோம்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் 4500 தாங்க ஆச்சு. நாங்கள் 15ஸ்னால் என்ன, ஒரு 60,000க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிச்சு. நம்ம ஒரு ஷேரிங்கில் 4500 இந்த சீப்பான அமௌண்ட்டில் நம்ம ஒரு ஜாலி ட்ரிப் போகணுன்னா இது கேரளா ட்ரிப் போகலாங்க. இடுக்கி அண்டு வேகமான் ரெண்டு, one day Idukki, another day Vagamon, that's ஆல்ங்க. ஆனால் இது நம்ம தனியாக போய் பாருங்களேன், எக்ஸ்பென்சஸ் அதிகமாக தாங்க ஆகும். அந்த கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டும் கம்மியாக இருக்கும். அது என்டர்டெயின்மெண்ட்டு நம்ம ஃபேமிலி ட்ரிப்பில் அதிகமாகவே இருக்கும் இல்லைங்களா? இப்போ அந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் 4 o'clock நாங்கள் இங்கே வேனில் எல்லோரும் ஜாலியாக கிளம்புனோம். பசங்க வேனில் ஏறி உட்காந்து பாட்டு தான், பாட்டு போட்டு டான்ஸு, ஒரே மியூசிக்கு அண்டு ஒரே ஆட்டம் பாட்டம் எல்லாங்க ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிக்கிட்டு ஜாலியாக வந்தாங்கங்க. அப்புறம் ஒரு இடத்துல போய் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு ஜாலி தாங்க. அப்படியே ஏறுது இடுக்கியில். மலையில் ஏறும் பொழுது வச்சுங்களேன், அந்த தமிழ்நாடு பார்டர் தாண்டி அந்த கேரளாக்குள்ளே போகும் பொழுது அந்த ரெண்டு பக்கமும் இருக்குது பாருங்க, அந்த பசுமையான அந்த ஃப்ளவர்ஸ்லாங்க அப்படியே ரெண்டு பக்கமும் அப்படியே பூத்து குலுங்குது. செம்பருத்தி செடி அப்படியே கலர் கலர் கலராக, அந்த மிளகாய் செம்பருத்தி, அப்புறம் அந்த ஊமத்தை பூன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம். அது சைடில் அப்படி வியூஸ் வந்து பார்க்கும்போது வயலட் கலர் ஒயிட் கலர்னு மாறி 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 அதை பார்க்கும் பொழுது அந்த அந்த இயற்கை சூழல், அந்த நேச்சர் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அழகழகாக மேலே போய் ஏறிட்டு நம்ம அந்த வியூ பாயிண்ட் டேம் போனாங்க. அந்த இடுக்கி டேம் போயிட்டு அதில் அந்த சுத்தீர அந்த டேமில் நின்றுட்டு அந்த வியூ பாயிண்ட் செம்மங்க. அந்த வியூ சீனரி வந்து செமையாக இருந்துச்சு. ஃபோட்டோகிராஃபிக்கு சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த இடத்த. அந்த டேம் முடிச்சுட்டு அப்புறம் ஷெர்வானிக் டேம், அது கூட இங்கே நல்லா தான் இருந்துச்சு. அந்த டேம்லேயும் நல்லா சூப்பர் வியூ பாயிண்ட்ஸு, சூப்பராக அந்த ஃப்ளவர்ஸு அந்த அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்களே, அது அந்த வந்து நல்லா ஏறவே முடியலங்க. நாங்கள் ஏறி வேன் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்லேயே நிறுத்திடுறாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வாக்கிங் தான். அது கொஞ்சம் ஏறி அது கொஞ்சம் அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜாலியாக தான் இருந்தது. பசங்க கூட போய் ஏறி அதை போய் இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படி அந்த ரெண்டு டேம் முடிச்சுட்டு அப்பாடான்னு பசிக்க ஆரம்பிச்சிட்டு எல்லாருக்கும். சரின்ட்டு ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டல் தேடி போனோம். ஏன்னா கேரளாலான நம்மளுக்கு கொஞ்சம் ஃபுட்டு வந்து நம்மளுக்கு செட் ஆகுது. ஏன்னா லஞ்சு மிச்சமாக அது வந்து பார்த்திங்கன்னா அது மோட்டா மோட்டாவாக ரைஸ் இருக்கும். அதெல்லாம் எல்லாமே சப்பாத்தி வாங்கி நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சில பேர் மோட்டோ ரைஸ்னாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சாம்பார் சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக முடிச்சிட்டோங்க. முடிச்சுட்டு திரும்பி நம்ம வந்து ஒரு சின்ன சீனரி அப்படியே பார்த்துட்டு திரும்பி அப்படியே நாங்கள் ஒரு ரூமுக்கு போயிருந்தோம். ரூமில் வந்து காட்டேஜ், அது வந்து காடமான்ங்க, ஏலக்காய் ஃபார்ம் ஹவுஸ். ஏலக்காய் ஃபார்ம் ஹவுஸ் வந்து அந்த farm house and farm cottage, அது சூப்பர் வியூ பாயிண்ட்டுங்க. அது அந்த நாங்கள் இருந்த காட்டேஜ் வந்து ஒரு 5 ரூம்ஸ் உள்ளது. அதில் ஈச் ரூம் வந்து 3 மெம்பர்ஸு நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. அந்த அவங்கள சுற்றி அவங்க ஏலக்காய் போட்டிருக்காங்க. அந்த காட்டேஜை சுற்றி அப்படியே ரம்மியமாக இருந்துச்சு, அது பசுமையாக. அப்புறம் அந்த பலாக்கா அங்கங்கே அந்த மரங்கள்லாம் தொங்கிட்டு அந்த காட்டேஜில் போனதுமே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சரௌண்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு கண்ணுக்கு இனிமையான்னு சொல்லுவோம்ல, அது மனசுக்கு நிறைவாக அப்படியே அந்த காட்டேஜ் இருந்துச்சு. அது வந்து இருந்தது வந்து கல்வாரி மவுண்ட்டுங்க. அந்த இடம் வந்து கல்வாரி மவுண்ட்டு. அது வந்து மேகமாலா ஃபார்ம் ஹவுஸ். அந்த காட்டேஜில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். நல்லா பார்க்குறதுக்கு இனிமையாகவும் இருந்துச்சு. அங்கே போய் கொஞ்சம் நேரம் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்சஸ்லாம் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் பசங்கள்லாம் டான்ஸு, ஆட்டம் பாட்டம், கேம் விளையாடுறது இதெல்லாம் பண்ணாங்க. அடுத்து 4 o'clock நாங்கள் என்ன பண்ணோம், திரும்பி நாங்கள் கல்வாரி வியூ பாயிண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அங்கே போனால் சன்செட்டு செமங்க. அந்த மாதிரி ஒரு சன்செட், அந்த சீனரியை வந்து நம்ம பார்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கலாம். அவ்வளோ கூலிங், என்ன கூலிங் டைம் ஆக ஆக அப்படியே கூலாக இருக்குங்க. அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு வருது. அந்த சன்னு செட் ஆகுது பாருங்களேன். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கி திடீர்னு மேகத்துக்குள்ளே போய் காணா போயிடுது. அப்புறம் திரும்பி வருது. அப்படியே எப்படா செட் ஆகும், எப்படியே செட் ஆகும்னு அந்த சன்செட்டை நாங்கள் வந்து சும்மா அப்படியே அமக்கலமாக ரசித்து பார்த்தாங்க. ஆனாலும் சுத்தீரும் அந்த வாட்டர் ஓடிட்டே இருக்குது. அந்த வாட்டருக்கு மேலே அந்த மேகம் மூட்டுன அந்த கிளவுடினஸ், அதுக்கு மேலே அந்த கிளவுட்ஸ் எல்லாம், அதுக்குள்ள அந்த சன்லைட் வந்து வந்து அந்த சன்னு வந்து வந்து போகிறதும் போகிறதும் மறைகிறதும் போகிறதுமா அப்படியே அந்த ரெட் கலரில் அப்படியே அழகாக செட் ஆச்சுங்க. அந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் சூப்பருங்க. அதை நல்லா என்ஜாய் பண்ணி அந்த 6:30 ஆயிடுச்சு. 6:30 6:40 ஆயிடுச்சு அந்த சன்செட் ஆகிறதுக்கு. அது வரைக்குமே அந்த இடத்துல நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி ரிட்டன் வந்து அழகாக ஸ்பாட்டுக்கு நம்ம காட்டேஜுக்கு வந்துட்டோம். அந்த காட்டேஜ் அப்போ ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சுங்க. ஃபேன் தேவையில்ல, ஏசி தேவையில்ல, ரூமெல்லாம் அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு. அவங்க கொடுத்தாங்க பாருங்களேன் ஒரு ஃபுட்டு.
அது வந்து ஆனால் அது அங்கே வந்து பே பண்ணோங்க. நம்ம ஆர்டர் போட்டுட்டோம். முன்னாடியே நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். சப்பாத்தி, சிக்கன் குருமா அண்டு கடலை குருமா எல்லாம் கொடுத்துருந்தாங்க. சப்பாத்திலாம் நைஸாக இருந்தது, நல்லா இருந்தது சாப்பிட. எல்லாம் ஜாலியாக ரவுண்ட் கட்டி சாப்பிட்றதெல்லாம் அதெல்லாம் எவ்வளோ ஒரு ஜாலி தானேங்க. அப்படியே எல்லோரும் ஃபேமிலியில் எல்லோரும் அப்படியே எடுத்து எடுத்து வச்சு ஒரு ஒருத்தர் ஷேர் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ற ஒரு அது சுகமே தனி தானேங்க. அதை ஒரு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் பசங்கள்லாம் கேம்ஸ்லாம் விளையாண்டாங்க, ஜாலியாக இருந்தாங்க, பாட்டு பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே படுத்து நல்லா தூங்கினாங்க. காலையில் ஏந்திரிச்சா ஒரு 5:30க்கெலாம் ஏஞ்சி பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஏஞ்சி பார்த்தா அப்படியே அந்த க்ளவுடியில், அந்த க்ளவுடினஸில், அந்த ஜில்னஸில், அந்த அந்த காடமான் சுற்றி அந்த ஏலக்காய் தோட்டத்துக்குள்ளே நடுப்புற நம்ம இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் நைட்டு கொஞ்சம் எனக்கு பயமாக இருந்துச்சு, ஏதோ அனிமல்ஸ் ஸ்மெல்ஸ் வருமோ, ஏன்னா எந்த சுற்றி இருக்கு இந்த காட்டேஜ் மேலே எந்த இடமே நான் எங்கள் இது மட்டும்தான் அப்படியே சுற்றி ஏலக்காய் தோட்டம் தான். அந்த ஏலக்காய் தோட்டத்துக்குள்ளே நாங்கள் உட்காந்துருக்குறோம். நல்லா இருந்தது அது. காலையில் திரும்பியும் நாங்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு எல்லாரும் ரெடியாக அவங்க ஃபுட்டு கொடுத்தாங்க. அந்த ஃபுட்டு வந்து செமையாக இருந்துச்சுங்க. அதாவது நம்ம வந்து கல் தோசைன்னு சொல்லுவோம்ல, அவங்க அந்த ஆப்ப மாவில் கல் ஆப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, கல் ஆப்பம்னு சொல்கிறாங்க. அதுக்கு முட்டை குருமா, அது கடலைக்கறி கொடுத்தாங்க. அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு டீ கொடுத்தாங்க. எல்லாத்தையும் குடிச்சிட்டு அழகாக திரும்பி நம்ம ட்ராவல் பண்ணுறோம். எங்கே வேகமான் வர்றோம். வேகமான் தான் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, கேரளாலேயே ரொம்ப சிறந்த இடம் இல்லைங்களா. அங்கே வந்தோம். அங்கேயுமே மழை ஏற போகுதுன்னு கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஆனால் எங்கள் டிரைவர் ரொம்ப நல்லா டைப்புங்க. அழகாக அது ஒரு ஹில்ஸில் ஏறுறோம் அப்படிங்கிறதே இல்லாமல் அழகாக அப்படியே டிரைவ் பண்ணிகிட்டே வந்தார். அப்பயும் பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இந்த சைட் வியூஸ்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே உள்ள கேரளால அங்கே ஃப்ளார்ஸ் தாங்க, அந்த செடி கொடி பசுமை, அதுதான் கேரளாவுக்கு போகிறதுக்கு காரணமே அதுதான், அந்த பசுமை தான் நம்மளுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த நம்ம வேகமானில் போயிட்டு அந்த வேலையை நாங்கள் வந்து 2 மெடோஸ் பார்த்தோம். மெடோஸ் போனாலே எப்பொழுதும் அது ஒரு புல்வெளினாலே ஒரு அழகு தானே. அந்த புல்வெளியில் பசங்கள்லாம் அந்த இது வாங்கிட்டாங்க, அந்த கைட்டு வாங்கிட்டாங்க. அந்த கைட்டை போய் அதை விட்டு அது பறக்குது பாருங்களேன், சூப்பர். அது அழகாக பறக்குது. அது அந்த இதில் நிறைய பேர் அந்த பட்டம் தாங்க விட்டாங்க, பட்டம் விட்டு என்ஜாய் பண்ணாங்க. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லாவுமே இருந்தது. அதுக்கு பிறகு அந்த மெடோஸ் 2 மணி நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்து நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்பாட்டுங்க, அதுதான் வந்து பைன் ஃபாரஸ்ட். அந்த பைன் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேகமானில் செமங்க. அவ்வளோ டாலாக எவ்வளோ தான் அந்த பைன் ஃபாரஸ்ட், எவ்வளோ உயரத்துக்கு வானவே. அப்படி அண்ணாந்து பார்த்தோம்னா அந்த பைன் ஃபாரஸ்ட்டுக்கு இடையில அந்த மேலே அந்த வானம் தெரியுது பாருங்களேன், அது ஒரு ரம்மியமான தோற்றமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு அவ்வளோ. ஆனால் அது அந்த பைன் ஃபாரஸ்ட் 6 ஏக்கர் வந்து அந்த land estimated by only pine trees. அந்த பைன் ட்ரீஸ் ஃபுல்லாக அந்த பைன் ட்ரீஸ் லீவ்ஸ்லாம் அந்த கீழே விழுந்து விழுந்து அது காலை வச்சா அப்படியே ஸ்லைடு சறுக்குது அப்படியே. அது அப்படியே மெதுவாக அப்படியே நடந்து நடந்து தள்ளாடி தள்ளாடி வர மாதிரி தான் வந்தோம். ஆனால் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த வந்து man made area that pine tree area அப்படின்னு அதில் இருந்தது. சூப்பர், அதை என்ஜாய் பண்ணோம். அந்த பைன் ட்ரீக்கு இடையிலலாம் அந்த ஃபோட்டோலாம் பசங்கள்லாம் எடுத்துகிட்டு ஷூட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு அந்த ஷூட் பண்ணிவிட்டு அந்த இடத்த என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பைன் ட்ரீ அந்த ஃபாரஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக ட்ரீஸ் தான், அதுக்குள்ளே நம்ம நிற்கிறோம். செம ரஷ் அந்த இடம். ஆனால் அதை முடித்தோம். அது மெடோஸும் ரொம்ப இதுவும் நல்லா இருந்துச்சு. இதில் நாங்கள் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணதுனால ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டோங்க. நம்ம வேகமாண்ட போய் அந்த கிளாஸ் ஃப்ரிட்ஜ், அது லார்ஜஸ்ட் ஃப்ரிட்ஜ் இல்லையா நம்ம இந்தியாவில், அது ரொம்ப இந்த கிளாஸ் ஃப்ரிட்ஜு ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் அங்கே போய் எங்களால் அந்த டிக்கெட்டை எங்களால் கலெக்ட் பண்ணிக்க முடியல. ஆனாலும் மற்றவங்க என்ஜாய் பண்ணதை தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்தோம். அந்த கிளாஸ் ஃப்ரிட்ஜ் வந்து சூப்பராக இருக்குது. அதில் ஒரு த்ரில்லிங் தானே, அது கிளாஸ் மேலே பயந்து பயந்து நடக்கணும். அந்த த்ரில்லிங் வந்து ரொம்ப அவங்க அனுபவிச்சவங்கள நாங்கள் ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது மிஸ் ஆகிட்டு. நீங்களாம் போனீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி அதுக்கு போயிட்டு அந்த டிக்கெட்டை எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அந்த லார்ஜஸ்ட் இந்தியாவில் உள்ள அந்த கிளாஸ் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் நெக்ஸ்ட் முறை அதை போய் பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் போட்டிங்குமே நல்லா சூப்பராக தானே அங்கே இருக்கும். போட்டிங்னாலே அந்த சூப்பர் தான். அந்த அது அது என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் பசங்களுக்கு அட்வென்ச்சர் கேம்ஸ் எல்லாமே செட்டிங்காக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பேராகிளைடிங் நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக எங்கள் பசங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. அதில் கொஞ்சம் அது எல்லாமே பே பண்ணுவாங்க எங்கேயுமே. ஆனால் அந்த டோக்கன் வாங்கி வாங்கிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டு பே பண்ணுறாங்க. அதை பே பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த கிளைமேட் வந்து ரொம்ப க்ளவுடியாலாம் இல்லை, ரொம்ப கூலிங்காலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. அது ஒன்றும் ரொம்ப கூலிங் வந்து நம்மளுக்கு தெரியல. நாங்கள் போனது மதியம் டைமில், அதனால் போல் கொஞ்சம் இருந்தாலும் என்ஜாய் பண்ணாங்க பசங்கள்லாம். அது கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் பட்டு கொஞ்சம் நடந்துகிட்டே போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வேன் வந்து தூரத்தில் நிறுத்திடுறாங்க இல்லைங்களா. அப்புறம் அதை என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே டீ காஃபிக்குலாம் கொஞ்சம் எல்லோரும் சாப்பிட்டோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு திரும்பி வேனில் ட்ராவல் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்கள்லாம் கொஞ்சம் டயர்டாகிட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டன் டைம் நைட் ஆயிடுச்சுங்களா, அப்படியே ரிட்டன் ஆகிட்டு அந்த வே அப்படியே நம்ம குமுளி அந்த சைடு வந்தோம். அப்படியே வந்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. முல்லை பெரியாறு டேம் இருக்குல்ல, அது நேரில் தான் நாங்கள் நைட்டு டின்னர் முடித்தோம். முடிச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் இது ரொம்ப சீப்பாக தான், ஒரு 4500 ஒருத்தருக்கு அப்படின்னா இது சீப் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதை போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு 2 நாள் ஃபேமிலி ட்ரிப்னா இப்படி தாங்க இருக்கணும். நல்லா என்ஜாய் பண்ணப்படுது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, சில மனஸ்தாபங்கள்லாம் வரும், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதாங்க செய்யும். வீட்டில் மட்டும் வரலையா நம்ம, அப்போ ஃபேமிலியில் சின்ன சின்ன ஃபுட்லேயோ இல்லை சின்ன பார்க்க வேண்டிய இடங்கள்லையோ ஏதாவது மனஸ்தாபங்கள் வரதான் செய்யும். அது இல்லாமல் என்ன டூர், கசின் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்னாலே சின்ன சின்ன சண்டைகள் அடிச்சுக்கிறது இதெல்லாமும் இருக்க தான் செய்யும். அதெல்லாமும் தாண்டி அதெல்லாமும் என்ஜாய் பண்ணுற அந்த சண்டைகளும் ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட் தானே அந்த ஏஜில். அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஜாலியாக போயிட்டு அப்படியே ரீச் ஆனோம் பாருங்களேன். இது ஒரு இன்னும் 1 இயருக்கு இந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டு அதை நினச்சிட்டே இருக்கலாம். அந்த ஒரு கெட் டுகெதர் மாதிரி தாங்க இதெல்லாம். நம்ம கெட் டுகெதர் வீட்டில் இருக்கிறத விட இது நேச்சரையும் நம்ம ரசிச்சிடுறோம், எல்லாரும் ஒன்றாவும் சேர்ந்துடுறோம். எப்பொழுதுமே நம்ம வேலை பளு அதிகமாக அதில் ஓடி ஓடிட்டு இருப்போம். ப்ரெஷரு, வீட்டு வேலைகள், மற்ற கவலைகள் இதெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் போகிறதுங்கிறது அது ஒரு தனி கழை தாங்க. இது உங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த டூர். நன்றி, வணக்கம்.